2025 நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா? நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் 2024 பல விஷயம் நடக்கலைங்க. ஆனால் இந்த 2025லாவது என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த 2025 நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது இயல்பு. ஆனால் இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க. இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு 29-30 வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும். என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது, என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதே போல் வந்து குரு பகவான், இந்த மூன்று கிரகங்களுமே இந்த 2025 துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 29 கும்பத்திலிருந்து காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு டிராவல் பண்றாரு. இப்போ 11ஆம் இடத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட பல பேரை ஆட்டி படைத்த சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம், விரயஸ்தானத்தில் அமர போறார். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய சனி பகவான் கொடுக்கார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் 14ஆம் தேதி வந்து பெயர்ச்சியாளர், ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சியாளர். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் கேப்பில் ராகுகேது பகவான் என்ன பண்ணுறாங்க, 12ல் இருக்க ராகு 11க்கு வராரு, 6ல் இருக்க கேது 5க்கு வராரு. அதாவது காலபுருஷன் ராசிக்கு 6 5ன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும். அப்படி மாற்றங்கள் நிகழும் பொழுது, ஏன்னா ஒரு 2 கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் இருக்கும், சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும். அப்போ 3 கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய 2 கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற 2 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள். யாருமே இந்த 2025 நான் தோத்துட்டேன், என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளே இந்த 3 கிரகங்களும் கொடுக்க போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல், அதே போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல். ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போறாங்க. இந்த 2025 வந்து 12 ராசி நேயர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும்னா, ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம், நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை, இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய 3 கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த 2025 நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம். அதே போல் வந்து 12ஆம் இடத்துல சனி பகவான், காலபுருஷன் ராசிக்கு 12 மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் சினித்துறையில சின்ன திரை, பெரிய திரை, யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க நம்மளுடைய நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ராகு பகவான் 11ல வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போறார். அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு. திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார், அதான் விஷயம். அதே போல அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த 2025 நம்மளுடைய 12 ராசி நேர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க. மேச ராசி நேயர்களுக்கு இந்த 2025 எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு இருக்குமா? அதாவது மேச ராசி நேயர்கள் எப்பொழுதுமே நீங்க உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையுமே நீங்க உருவாக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய மனசை என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை தைரியமாக தன்னம்பிக்கையுடன் செய்வீங்க. இயல்பாகவே அதிகமாக பாசம் வைக்கிறது வந்து கிடையாது. ஆனால் பாசம் வச்சுட்டீங்கன்னா உங்களை மாதிரி பாசம் வைக்கிற யாருமே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு இன்வால்மெண்ட்டுக்குள்ளே போக மாட்டீங்க. என்ன என்ன செய்ய போகிற, எப்படி இருக்குன்னு நினைக்க, நான் இப்படி தான் இருப்பேன், நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சி போச்சு அப்படின்னா அவங்களே உங்களை டிஸ்கரேஜ் பண்ணாலும் நீங்கள் விட்டு விலக மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். அது வேகமாக இருந்தாலும் இன்வால்மெண்ட்டாக நீங்கள் தான் பெஸ்ட்டு. அது ஒரு பாசம்னாலும் உங்களை மாதிரி பாசம் வைக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு அன்பான ஒரு நேயர்களில் முதல் வரிசையில் ராசியிலையும் நீங்கள் தான் முதல் வரிசை, பாசத்திலும் வேகத்திலும் நீங்கள் தான் முதல் வரிசை என்று சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட தன்மை கொண்ட எங்களுக்கு இந்த 2025 என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது? இந்த 2025 எங்களுடைய வாழ்க்கையில் மாறிடுமா? நாங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நடந்துருமா? கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக நான் ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய முயற்சிகள் எல்லாமே லாக் ஆகிட்டே இருக்குது. இதுலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிற நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, இந்த 2025 உங்களுடைய பொருளாதார ரீதியான உள்ள பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க போகுது. கடன் சுமை, கடன் பிரச்சனை ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனை வந்து ஏன்னா மீண்டு வரைய முடியல. நான் எவ்வளோ தான் கஷ்டப்படுறேன், ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணுறேன், ஆனால் என்னால் அந்த கடனை அடைச்சி கடன் இல்லாமல் இருக்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வருத்தப்படுற உங்களுக்கு இந்த வருடத்தில் கடன் சுமைகள் உறுதியாக குறைவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பயம் உங்களுக்குள்ளே இருக்குது. என்ன பயம்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனியாக வரப்போகிறாரு. அப்போ நீங்கள் காட்டு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஏழரை சனி எனக்கு பாதிக்காதா, ஏழரை சனினால எனக்கு மிகப்பெரிய தாக்கம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம். மூன்று கிரகங்களும் இந்த வருடம் பெயர்ச்சியாவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70% ஏற்றத்தை தான் கொடுக்கும் போல் ஒரு பெரிய பாதிப்புங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு 60-70% நமக்கு ஒரு நன்மை வந்துருச்சுன்னா இப்போ இருக்கிற பிரச்சனை அப்படிலாம் நம்ம முடிச்சிடலாம்ல, அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்கனவே உண்டு இல்லை. ஸோ அப்படி தான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்கிறாங்களே, சனினாலே ஏழரை தானா, ஏழரை பிடிச்சேன் வந்துட்டியான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் நம்ம அதிகமாக சொல்லிக்கிருக்கோங்க. இதெல்லாம் எங்களுக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு இந்த ஏழரை சனிங்கிற ஒரு பாதிப்பை கொடுக்கவே மாட்டார். எழுதி வச்சுக்கோங்க, 100% உங்களுக்கு இந்த ஏழரை சனியினால் மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. முதல்ல வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுக்கணும். சனி பகவான் எங்கே வந்து உட்கார்றாரோ அந்த இடத்த வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை யாருமே நிர்ணயம் பண்ணக்கூடாது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் தான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ 12ல் உட்கார்ந்தா உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு அப்படிங்கிறத விட என்னென்ன சிறப்புங்கிறத நீங்கள் ஃபஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா 11ல் அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசியை கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக பார்த்துக்கிட்டே இருந்தார்ல, அவருடைய பார்வை பலனுக்கு தாங்க மிகப்பெரிய மதிப்பு. அவர் எந்தெந்த ராசியெல்லாம் உங்களை பார்த்தாரோ அந்தந்த விஷயம்லாம் நீங்கள் லாக் ஆகிருப்பீங்க. இதெல்லாம் நடந்துச்சா ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, அப்புறம் நடக்க நான் சொல்கிறது உங்களுக்கு நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். சரியா? 11ல் உட்கார்ந்த சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்தாரு. அப்போ உங்களுக்கு வந்து எந்த விஷயத்தையும் நீங்கள் போன 2023லேருந்தே எந்த விஷயம் செய்யினாலும் ஒரு தடங்கள், தடைகள், பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். முதல் விஷயம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடமா இருந்துச்சு? 5ஆம் இடமா இருந்துச்சு. சிம்ம ராசியை பார்த்தாரா? அப்போ 5ஆம் இடம் போது குழந்தை பாக்கியத்தில் தடை இருந்திருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கலங்கிற வருத்தம் இருந்திருக்கும், அல்லது குழந்தைகளை பெற்று எடுத்துட்டு நான் படுற வாடு எப்பா சாமி, என் பிள்ளை என் பேச்சே கேட்க மாட்டேங்க, நான் என்ன சொன்னாலும் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்க அப்படிங்கிற பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி ஒரு விஷயம் போயிருப்பீங்க, அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிருப்பீங்க. ஆனால் அங்கே போனால் உங்களுக்கு பாதி விஷயம் மறந்து போயிடும், அதை செய்யக்கூட முடியாமல் நீங்கள் திகைச்சிருப்பீங்க. ஸோ இதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சனி பகவான் தாக்கத்தை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம், நீங்கள் ரகசியமாக காத்த விஷயங்கள் எல்லாமே வெளிப்படையாக கொண்டு வந்திருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இன்றைக்கி இந்த பிளான் பண்ண போகிறோம், நம்ம என்னென்ன ப்ராப்பராக என்னென்ன விஷயத்தை செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும், நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சிருவோம்னு நீங்கள் நினச்ச விஷயங்களை உங்கள் கூட இருக்க துரோகிகளே, நண்பர்களாக இருந்து இல்லை உங்கள்கிட்ட வேலை பார்த்த உங்களுடைய விசுவாசிகளே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுடைய ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் அப்பெல்லாம் பேக்கப் எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாற்றங்களெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி விஷயங்களாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா கட்டாயமாக இந்த 2025 சனி பெயர்ச்சியானது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து இப்போ நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அந்த விஷயத்துலருந்துலாம் நீங்கள் தப்பிக்க போகிறீங்க. உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நடைபெறுது. பொருளாதார ரீதியான உள்ள தடைகள் உங்களுக்கு விலக போகுது. அதே போல் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்க, எப்போ நானும் கோயில் கோயிலாக சுற்றுறேன் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் நீங்கள் பாதிப்படைஞ்சீங்க, உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்க மாட்டீங்கன்னு போன வருடங்கள்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு உண்மையாக இருந்தால் மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் ஸ்டார்டிங்லேருந்தே உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு ஏற்ற ஒரு தங்கமான பிள்ளைன்னு சொல்லி பேர் வாங்குற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் உங்களுடைய குழந்தைகள் ஒரு எந்த போட்டியில் கலந்துட்டாலும் வெற்றி பெறுவாங்க. ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்துட்டாலும் சரி, இல்லை ஒரு சினிமா தேட்டர்லையோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், உங்களுடைய காலேஜ் ஃபங்க்ஷன், ஸ்கூல் ஃபங்க்ஷன், அந்த பிள்ளை எந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாலும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கும். அந்த மதிப்பு மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியே கிடைக்கும். ஸோ குழந்தைகளால் ஏற்படுகின்ற பாதிப்பு தன்மையை கிரகங்கள் உடைச்சி தருது. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், வெளிநாடுக்கு போவதற்காக முயற்சி எடுத்தவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கொடுக்க போகுது. மேசராசிக்கு தான் இந்த வட்டம் வெளிநாடுக்கான முயற்சிகளில் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதில் உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலையை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத பலனாக இருக்கட்டும், அல்லது வருட பலன்களாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், எந்த பலன்களாக இருந்தாலும் கோச்சார ரீதியான கிரகங்களை வைத்தே நம்ம அடிப்படையாக எடுக்கிறோம். இதில் உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்கு. அப்போ சுய ஜாதக ரீதியாக சில நேரங்களில் உங்கள் தசாபுத்தி அமைப்புகள் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி பாதிப்புல ஒரு கொஞ்சம் ஒரு 20% தான்யா, நீங்கள் சொன்னதில் ஒரு 20-30% நடந்துச்சுன்னு சொல்லுவீங்க. ஸோ உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் சில நேரங்களில் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா, ஆமாங்க ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு, கூடயே இருந்தியா குழி பறிச்சுட்டு போயிட்டான், நானும் நம்பி நண்பன் விட்டேன், எனக்கு பெரிய பாதிப்பை கொடுத்துட்டான். பார்ட்னர்ஷிப்பில் எதை பற்றியுமே யோசிக்காமல் கையெழுத்தே போடாமல் நாங்கள் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தோம், கடைசியில் பார்த்தா நான் பார்ட்னரே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்துறதுக்கான வாய்ப்பே 2024 எண்டு வரையும் இருந்துச்சு. இந்த 2025 புதிய பார்ட்னர்ஷிப், நீங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட போட்டு நீங்கள் புதிய பார்ட்னர்ஷிப் தொடங்கலாம். அதே போல் திருமண தடைகள் விலகி திருமணம் முடிப்பதற்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கிரகங்கள் கொடுக்க போகின்றன. அதே போல் இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடைகளை விளக்க போகிறார். உங்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு உட்கார்ந்து உங்களுடைய முயற்சிக்குரிய அத்தனை விஷயங்களுமே வெற்றிகரமான சூழ்நிலையை குரு உருவாக்கி தராரு. அதே போல் உங்களுடைய அப்பா வழி சொத்து ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு, அப்பா சொத்தே கிடைக்கலங்க, நானும் ட்ரை பண்ணிட்டேன், என் பங்காளி விட மாட்டேங்க, என் அண்ணன் தம்பியே விட மாட்டேங்காங்க, நாங்கள் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அப்பா வழி சொத்து இந்த வட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அப்பா மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கும். சில பேர் வந்து எங்கள் அப்பாட்ட பேசுனதே கிடையாது, நானும் எங்கள் அப்பா பேசிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதேனும் சூழ்நிலையினால் எங்களுக்கு இந்த ஒரு 2 வருஷமாக கம்யூனிகேஷனே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா இந்த வருடம் உறுதியாக உங்களுடைய அப்பா மகன் உறவு, அப்பா மகள் உறவுங்கிறது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உறுதியாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சினால் ஒரு பாதிப்புன்னு சொல்லி நினச்சிக்கிருக்க ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32 வயசுக்கு கிட்டத்தட்ட 31 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா சனி பெயர்ச்சி உங்களுக்கு கட்டாயமாக ஒரு அடுத்த கட்ட லைஃபுக்கு உறுதிப்படுத்துகிற சனி பெயர்ச்சியாக தான் இருக்கும். தவிர ஏழரை சனி என்னைய வாட்டி பதைச்சிரும், அதே போல் கஷ்டத்தை கொடுத்துருங்கிற சனி பயிற்சியாக இருக்காது. மேசராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒரு வெற்றிகளையும், குரு பகவான் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளையும், ராகு பகவான் எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான செயல்பாடுகளையும் செயல்படுத்தி வெற்றியை கொடுக்க போகிறார். உங்களுக்கான இந்த 2025 நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்கள் மகிழ்ச்சியான காலகட்டமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான காலகட்டமாக நீங்கள் உறுதியாக அணிவிக்கப் போகிறீர்கள்.